நண்பர்களே, நாம் இன்றைக்கி புதினா சாதம் எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்க போகிறோங்க. அதற்கு தேவையான பொருட்கள் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு புதினா எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு புதினா வாங்கி எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி, பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா விதங்கின பிறகு நம்ம என்ன செய்யலான்னா எடுத்து வச்ச புதினாவை எடுத்து போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம என்ன செய்வோம்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டோம்னா அந்த புதினாவுடைய பச்சை கலர் வந்து மாறாதுங்க, கொஞ்சம் பச்சையாகவே தெரியும். அடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து நம்ம விதக்கிடுவோம். ரொம்ப விதக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் விதக்கணும். அதாவது இந்த புதினாலாம் வந்து நல்லா சுருங்கி வர வர அளவுக்கு தான் விதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப விதக்க தேவையில்லை, கருப்பாலாம் வதக்க தேவையில்லை. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுங்க. வதக்கிட்டு நம்ம சாதம் போட்டு கிளறிட்டோம்னா புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணதுனால பாருங்கள் கலர் வந்து நமக்கு பச்சையாகவே இருக்குது. அதனால் சும்மா லைட்டாக வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் போட்டு நம்ம கிளறிடலாங்க. நான் வந்து இந்த புதினா கிரேவியை வந்து எதுவும் நான் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணலைங்க. அதே பாத்திரத்துலேயே நான் வந்து சாதம் போட்டு அப்படியே கிளறிக்கிறேங்க. அதுக்கு நம்ம கொத்தமல்லி தூவி பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப சுவையாக ஹெல்த்தியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.